virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே ஒரே நாளில் இருபத்தி ஆறு நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதால் குடியிருப்பு பகுதி தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிப்பு. அப்பகுதி மக்கள் வெளியே சுற்றித் திரிவதால் மற்றவர்களுக்கும் கொரோனா தொற்று பரவும் அச்சம். virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் வசிப்பவர்களுக்கு தொடர்ந்து காய்ச்சல், தலைவலி இருந்ததால் சுகாதாரத்துறையினர் மருத்துவ முகாமிட்டு பரிசோதனை செய்து வந்தனர். இந்நிலையில் இன்று ஒரே நாளில் அப்பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஆறு நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறையினர் ராஜீவ்காந்தி நகர் பகுதியை தடை செய்யப்பட்ட பகுதியாக இன்று அறிவித்து நுழைவாயிலில் கம்பங்களை கட்டி மறைத்து வைத்துள்ளனர். இப்பகுதியில் உள்ளே செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் எவ்வித அச்சமும் இன்றி வெளியில் சுற்றித் திரிகின்றனர். இதனால் மற்றவர்களுக்கும் கொரோனா நோய் தொற்று பரவும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் இப்பகுதியில் கம்பங்களை வைத்து மறைத்து வந்ததை தவிர வேறு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது.